பிரியமானவர்களே, மீண்டுமாக இந்த காலை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தவக்காலத்திலே வழமையாக இந்த நாள் லூக்கா 7ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து 50வது வசனங்கள் வரை வாசித்து தியானிப்பது வழக்கமாக இருக்கிறது. அந்த பகுதியை நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களானால் அதில் ஒரு அற்புதமான செய்திகளை நாம் அதிலிருந்து கண்டு கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஒரு திட்டமிடப்பட்ட முறைகளை தாண்டி, அதாவது இப்படித்தான் வரையர்களை தாண்டி ஒரு அற்புத ஆராதனை நடத்தினால் இந்த மாது இவள் ஆண்டவர் தம்மை தொழுகிறவர்கள் உண்மையாய் தொழுது கொள்ளுகிறார்களா என்பதை பார்க்கிறாரே தவிர எந்த மாதிரிகளில் எப்படி என்பதை பார்க்கவில்லை என்பது இங்கே இந்த ஆராதனை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இவள் நமக்கு போதிக்கிறாள். ஆராதனைகள் அமர்க்களமாய் இருக்க வேண்டும் என்பதை இவள் பொய்யாக்குகிறாள். சத்தமில்லாத இவளுடைய ஆராதனை சக்தி வாய்ந்ததாய் இருந்தது என்பதை நீங்கள் காணலாம். வார்த்தை ஜாலங்கள் இல்லை, மொழி ஜாலங்கள் இல்லை, இலக்கிய ஜாலங்கள் இல்லை, ஆர்ப்பாட்டங்கள் இல்லை. இவைகளை விட கண்ணிலிருந்து வரும் அந்த கண்ணீர், அந்த ஜலம் ஜெபத்துக்கு வலிமை கொடுக்கிறது. பெண்களும் நமக்கு இறையியல் உண்மைகளை படிப்பிக்கிறார்கள், கற்றுத்தருகிறார்கள் என்பது இங்கே திட்டவட்டமாக சொல்ல முடியும். பெண்கள் போதிக்க கூடாது என்பதற்கு இயேசுவின் பதில் இல்லை என்பதுதான் இந்த ஆராதனை சுட்டி காட்டுகிறது. சமாரிய ஸ்திரீ எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வரையறையை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த பாவியான ஸ்திரீ அதன் செயல் வடிவத்தை காண்பிக்கிறாள். யோவான் 4:21-23 பார்க்கும் பொழுது அந்த பாவியான ஸ்திரீ தன்னுடைய பாவ அறிக்கையை, தன் ஜெபத்தை, ஆராதனையை காண்பிக்கிறது நீங்கள் வாசிக்கலாம். இங்கு இயேசு தீர்க்கதரிசி என்பதற்கு இரண்டு விளக்கம் தருகிறார். பாவியானவர்களை ஏற்றுக்கொள்கிறார், பரிசேயர்களுடைய மாயமாலக்காரர்களுடைய தவறுகளை உணர்த்துகிறார்.
ஒவ்வொரு ஆராதனையிலும் நாம் பாவத்தை உணர்வதும், பாவத்தை அறிக்கையிடுவதும், பாவ மன்னிப்பை பெறுவதும் ஒரு சிறப்பு. வசனம் 47, 48 வாசித்து பாருங்கள். அப்படியான ஒரு விளக்கத்தை நாம் காணக்கூடியதாக அது அமைகிறது. எனவே நம்முடைய ஆராதனை முறைகளை நாம் சிந்திப்போம். ஆராதனை முறையிலே ஆர்ப்பாட்டங்கள், அமர்க்களங்கள், இப்படியான ஆராதனைகள் தான் இன்று வரவேற்கப்படுகிறது. ஆனால் ஆராதனைக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக எப்படிப்பட்ட ஒரு உண்மையான ஆராதனை அமைய வேண்டும் என்பது இந்த வேத பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த ஸ்திரீ, இந்த மாது நமக்கு கற்றுக் கொடுக்கிறாள். எனவே இந்த காலை நேரம் நம்மை நாம் சீர்தூக்கி நம்முடைய ஆராதனையிலே சபை கூடுவதில்லை எப்படி நாம் கலந்து கொள்ளுகிறோம், எப்படி நம்முடைய ஆராதனை அமைகிறது என்பதை சிந்திப்போம். தவக்காலத்திலே இவற்றை அறிக்கை செய்துவிட்டு ஒரு புதிய தீர்மானம் எடுத்து நம்முடைய ஆராதனை ஒரு உண்மை உள்ள ஆராதனையாக, வலிமை நிறைந்த ஆராதனையாக, சிறப்பான ஒரு ஆராதனையாக, தேவன் விரும்புகிற விதமாக அங்கீகரிக்கிற ஒரு ஆராதனையாக அமையட்டும். நல்ல நாளாக அமைவதாக அன்பானவர்களே. மீண்டும் ஒரு தியானத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.